ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது கண்டினியூவஸ் பேசிவ் மூமெண்ட் மிஷின். இந்த மிஷினோட யூஸ் என்னென்னா, நமக்கு முட்டி வந்து ஸ்டிஃப் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த முட்டியை மூமெண்ட், அதாவது மடக்கிறதுக்கும் நீட்டுறதுக்கும் வலி இல்லாமல் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு மிஷின் தான் கண்டினியூவஸ் பேசிவ் மூமெண்ட் மிஷின். இப்போ இந்த மிஷின் யாருக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம்னா, மூட்டு ஜவ்வு கிழிஞ்சு ஆப்ரேஷன் செஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கணும், வலி இல்லாமல் இருக்கணும், அதே நேரம் முட்டி வந்து ஜென்டிலாக மடங்கவும் நீட்டவும் செய்யணும். அதுக்காக தான் இப்போ இவங்களுக்கு இந்த மிஷின் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். கிராஜுவலாக இப்போ இவங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் டிகிரிஸ் வரைக்கும் மடங்க ஆரம்பிக்குது. அதே போல் நம்ம நீட்டுறதும் பார்த்திங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மடக்கிறதையும் நீட்டுறதையும் நமக்கு எவ்வளோ டிகிரி வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வேணுங்கிற மாதிரி அந்த முட்டிகளை நம்ம மடக்கிக்கலாம். ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு மிஷின். யாராவது உங்களுக்கு முட்டி டைட்டாக இருக்குது, மடக்கணும், இல்லை ஏதாவது அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் முட்டியை மடக்க முடியல, வலி இல்லாமல் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மிஷின் எங்கே இருக்கோ அவங்கள கேட்டு இந்த கண்டினியூஸ் பேசிவ் மூமெண்ட் பண்ணக்கூடிய மிஷினை பயன்படுத்தி உங்கள் மூட்டுகளில் இருக்கக்கூடிய மூமெண்ட்டை ரீகெயின் பண்ணிக்கலாம். Thank you.